அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச நாட்களில் வேல் பூஜை செய்வது, வேலுக்கு அபிஷேகங்கள் செய்வது, வேலுக்கு செவ்வலரை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடுகள் மேற்கொள்வது உன்னதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த தைப்பூச நாட்களில் நம்ம எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த மாதிரியான பூஜைகளை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தைப்பூசம் என்பது உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்க மாதம். தை திருநாள் என்று சொல்லப்படும் மகர சங்கராந்தி நாளில் இருந்து தாட்சாயண புண்ணிய காலம் தொடங்குகிறது. இந்த சமயத்தில் வருகின்ற தை மாத கிருத்திகை விசேஷமானது. அதே போல் தாட்சாயண புண்ணிய காலத்தின் தொடக்கம் ஆடி மாதத்தில் அமைஞ்சிருக்கு. இதனால் ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகையும் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுது. 12 ராசிக்காரர்களுக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்திற்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரம் என்றாலே வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம், பௌர்ணமி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் விரத நாளாக முருகப்பெருமானை வணங்குவதற்கு உரிய ஒரு விசேஷ தினமாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கார்த்திகை நட்சத்திரம் மகத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் தைப்பூசத்தில் திருநாளாக கொண்டாடப்படுது. ஆறு முகம் ஓரு முகமாக தோன்றிய திருநாள் தான் தைப்பூச நன்னாள் என கொண்டாடப்படுது. இந்த நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொள்வது, இல்லத்தில் முருகப்பெருமானுக்கு பூஜைகள் மேற்கொள்வது, அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வது தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடியது. குறிப்பாக செவ்வாய் தோஷத்தை போக்கி அருளும் சந்தோஷத்தை பெருக்கி தரக்கூடியதாக முருகப்பெருமான் இருக்காரு. தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடலாம். முக்கியமாக முருகப்பெருமானின் திருக்கரத்தில் ஏந்தி இருக்கக்கூடிய வேலுக்கு அபிஷேகம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. திருப்பரங்குன்றம் முதலான தலங்களில் வேல் அபிஷேகம் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். வேல் பூஜை செய்வது, வேலுக்கு அபிஷேகங்கள் செய்வது, வேலுக்கு செவ்வரளி கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடுகள் மேற்கொள்வது உன்னதமான பலன்களை கொடுக்க வல்லது என்று பக்தர்கள் சொல்றாங்க. தைப்பூச நன்னாளில் முருக கடவுளுக்கு கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வது, அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாராயணம் செய்வது எதிர்ப்புகளை தவிடு பொடியாக்கி தரும், எதிரிகளை பலமிழக்க செய்யும். இந்த தலத்தில் சுபிட்சத்தை தந்தருள்வார் வெற்றி வடிவேலன். கந்தகுரு கவசம் பாராயணம் செய்வது, கந்த பெருமானை வணங்குவோம். வீட்டில் சர்க்கரை பொங்கல் அல்லது எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து வேலவனை திருக்குமாரனை மனதார நம்ம வழிபடுவது சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தைப்பூசத்தன்று பழனிக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் வழிநெடுக முருகனை நினைத்து பாடியபடி வருவதை வழக்கத்தில் வச்சிருக்காங்க. அந்த பாடல்கள் காவடி சிந்து என அழைக்கப்படுது. தைப்பூசத்தை முன்னிட்டு கொடுமுடியில இருந்து காவிரி தீர்த்தம் எடுத்து தீர்த்த காவடியாக வருவது மக்கள்கள் கடைபிடித்து வருவதாகவும் சிறப்பாக வழிபட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமானின் அருள் பெற இருக்கும் விரதங்களில் தைப்பூச விரதமே முதன்மையானதாக கருதப்படுது. தைப்பூச தினத்தன்று குழந்தைகளுக்கு காது குத்துவது, கல்வி கற்க தொடங்குதல், கிரக பிரவேசம் செய்வது சிறப்பானதாக கருதப்படுது. தைப்பூசத்தை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் தேன் அபிஷேகம் செய்யப்படும். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்று பழமொழியும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தை தினத்தன்று சிவாலயங்களில் வழிபாடு செய்தால் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தைப்பூசத்தை அன்று நாம் முருகனுக்கு செய்யும் சிறப்பு விழாவாகும். அன்று தினம்தான் முருகன் வள்ளியை மனம் புரிந்து கொண்டார். சூரனை அழிக்க பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையுமே திரட்டி ஒன்று சேர்த்த வேலாக மாற்றி அந்த சக்தி வேலை முருகனுக்கு அளித்த நாள் தைப்பூசம். இந்த வேல் பிரம்ம வித்யா சொரூபமானதாக இருக்கு. தைப்பூச நன்னாளில் தான் உலகில் முதல் முதல்ல நீரும் அதிலிருந்து உலகும் உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. தைப்பூச நன்னால ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தன் தங்கையை சமயபுரத்திற்கு சீர்வரிசைகள் கொடுப்பார். இதையொட்டி சமயபுரத்தில் 10 நாள் திருவிழாவும் அம்மன் புறப்பாடும் சிறப்பாக நடைபெற்று வருவதாக சொல்லப்படுது. தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோவிலில் அபிஷேக ஆராதனைகளை தரிசிப்பதால் நம்முடைய சகல பாவங்களும் தீரும். மேலும் இந்த நாட்களில் சுப காரியங்கள் செய்தால் தம்பதிகளுடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். தைப்பூச நன்னாளில் விரதமிருந்து நாம் முருகப்பெருமானை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல் தைப்பூச நாட்களில் முறையாக விரதம் இருந்து நாம் முருகனின் அருளை பெறலாம். முருகன் தமிழ் கடவுள் என்று அனைவராலும் கொண்டாடி மகிழக்கூடிய தெய்வம். அப்படிப்பட்ட முருகனை கொண்டாடும் திருவிழாக்களில் முக்கியமானது வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி விரதம், பங்குனி உத்திரம், தைப்பூசம். இவற்றில் தை மாதம் வரக்கூடிய பூசம் நட்சத்திரம் மிகவும் சிறப்புடையது. தை மாத நன்னாளில் இந்த பிரம்மச்சத்தில் நீர் தோன்றியது என புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின் தொடர்ந்து நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் உருவாகியதாகவும் நம்பிக்கையாக இருக்கு. இதனால தான் உலக இயக்கத்துக்கு ஆதாரமாக அவசியமாக உள்ள பஞ்சபூதங்களுமே நாம் வழிபடுவதும் சிறப்பானதாக இருக்கு. முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்ட நாள் தைப்பூசம் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கு. மனமுருகி வேண்டிக் கொண்டால் திருமண வரம் கிடைக்கும் என சொல்லப்படுது. பழனிமலை ஆண்டியாக அமர்ந்திருக்கும் போது சுரனை அழிக்க தேவியானவள் தன் சக்தி முழுவதையுமே கொண்டு ஒரு வேலை உருவாக்கி வழங்கி அருளக்குரிய ஒரு தினம்தான் இந்த தைப்பூசம். இதன் காரணமாகவே பழனிமலையில் தைப்பூச திருவிழா மற்றும் முருக கோவில்களின் காட்டிலுமே வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. அப்படி அழிக்கப்பட்ட வேலனை ஆயுதமாக கொண்ட முருகன் அசுரகுலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடிய இந்த ஜோதி வடிவம் எடுத்த இறைவனோடு கலந்த தினம் தைப்பூசம். இந்த நாட்களில் வடலூரில் 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். வழக்கமாக ஆண்டின் பிற மாதங்களில் 6 திரைகள் மட்டுமே விலக்கி காட்டப்படும் ஜோதி தரிசனம் தைப்பூச நன்னாட்களில் மட்டுமே 7 திரைகளுமே முழுமையாக நீக்கப்பட்டு முழுமையான ஜோதி தரிசனம் காண வழி செய்யப்படும். மேலும் சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் என்பாங்க. தைப்பூச தினத்தன்று அடியார் காவடி எடுத்தல், கற்பூர சட்டி எடுத்தல் போன்ற நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஆறுபடை வீடுகளுமே உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களுமே சிவன் கோவில்களுமே திருவிழாக்கள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுது. காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து விரதம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் மாலை மதியம் இரு வேளையுமே பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை மாலை என இரு வேளையுமே முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது போல் வழிபாட்டு முறைகளை நாம் மேற்கொண்டு முருகப்பெருமானை நாம் வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பாவங்களும் தீரும். முருகனுக்கு உகந்த பண்டிகையில் ஒன்றாக தான் இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுது. பிப்ரவரி 1ஆம் தேதி வரக்கூடியதாகும். பக்தர்கள் மனமுருகி விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. காலையில் எழுந்து குளித்து வேண்டும். பின்னர் காலை முதல் மாலை வரை விரதமிருந்து நாம் முருகனுடைய பாடல்களை பாட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் முருகப்பெருமானுக்கு பால் பழம் வைத்து வழிபடுவதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. நிவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் போன்றவற்றையும் தினை மாவு உருண்டை போன்றவற்றையும் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.